விஸ்வா வசு ஆண்டு ஏப்ரல் பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிறகு இந்த தமிழ் புத்தாண்டு ஒவ்வொரு ராசியினருக்குமே என்ன விதமான பலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத விரிவாக பார்க்க போகிறோம் இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் இந்த விஸ்வா வசு ஆண்டை பொறுத்த வரைக்கும் தன தானியங்கள் பயங்கரமாக பெருகக்கூடிய முக்கியமாக உணவு தானியங்கள் பெருகக்கூடிய ஒரு ஆண்டாக இது இருக்க போகுது அதே சமயத்தில் நான்கு கிரகங்கள் பேச்சி அடையுது ஒவ்வொரு ராசியினருக்குமே ஏதேனும் ஒரு வகையில் உங்களுக்கு நன்மை அப்படிங்கிறது தேடி வரப்போகிறது அதுதான் இந்த ஆண்டினுடைய சிறப்பம்சமே வழக்கமாக பேர்ச்சி அப்படின்னு பார்க்கும் பொழுது பெரிய கிரகங்களுக்கு மட்டும்தான் நம்ம பேர்ச்சி பலன்கள் வர்ஷ வருஷம் பார்ப்போம் அது குருவோ சனியோ ராகு கேதுவோ இதுக்கு தான் பார்ப்போம் ஆனா இந்த ஒரே வருஷத்தில் நான்கு கிரகங்களும் இடம்பெயர்வதால் இது ஏதேனும் ஒரு வகையில் உங்களுக்கு நன்மை செய்யப்போகுது எந்த கிரகம் உங்களை காப்பாற்றும் எந்த கிரகம் உங்களை கைவிடும் எந்த கிரகத்திடம் நீங்கள் வந்து பயிற்சினால் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும் எந்த விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் இதில் நான் விழாவாரியாக சொல்ல போறேன் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள் குறிப்பாக நீங்கள் எந்த ராசியினராகவே இருந்தாலும் நீங்க நன்மையாக நல்லபடியாக வாழ்வதற்கான இலவச பொதுப்பலன் குறிப்பு இந்த பதிவின் இறுதியில வரப்போகுது தயவு கூர்ந்து இந்த பதிவின் இறுதி வரைக்கும் பார்த்து அது என்ன விதமான இலவச பொதுப்பலன்கள் இந்த வார்த்தையை கேட்ட வேதக்கு நிறைய பேர் உடனே வந்து எனக்கு இலவச பலன் தரேன்னு சொன்னீங்களே சார்னு மெசேஜ் அனுப்பிச்சிடாதீங்க மறுபடியும் சொல்கிறேன் அது என் கணித ரீதியான இலவச பலன்கள் அது பற்றின குறிப்புகள் நான் இறுதியில சொல்றேன் அதை கேட்டுட்டு எனக்கு அதன்படி நீங்கள் மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா அதுக்கான டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு அனுப்பி வைப்பேன் சிம்மராசினேயர்களுக்கு இந்த விஸ்வாவசு தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்கா போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம் எந்த ஆண்டும் இல்லாத வகையில ஏற்கனவே நம்ம சொன்னது மாதிரி இந்த ஆண்டு நான்கு கிரக பயிற்சிகள் நடக்கிறதுனால ஏதேனும் ஒரு வகையில் ஒரு சில ராசிகள் காப்பாற்றப்படுவார்கள்னு சொல்லியிருந்தேன் இல்லையா அதுல தான் வந்து சந்தோஷப்படணும் ஏன்னா உங்களுக்கு இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் பெரும்பான்மையான கிரகங்கள் சுமாரான பலன்களை கொடுக்கக்கூடிய வகையிலேயோ அல்லது நல்ல பலன்களை கொடுக்கவே முடியாத நிலையிலேயோ இருக்கு அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா இந்த சனி கிரகம்லாம் பார்த்தீங்கன்னா அஷ்டம சனியா வந்து உக்காடுறாரு பொதுவாகவே வந்து சிம்ம ராசிக்கு அதிபதி சூரியன் அந்த சூரியனுக்கு பிள்ளையாக வரக்கூடியவர் தான் சனி சூரியனா வெளிச்சம் சனின்னா இருட்டு எப்படி ஆகும் தந்தைக்கும் பிள்ளைக்கும் ஸோ இது வந்து ரொம்ப எதிரியாக பார்க்கக்கூடிய ஒரு ராசி அம்சத்தில் தான் வந்து சனி பகவானின் பார்வையில் சூரியனே இருப்பார் சிம்மமே இருக்கும் அதுலேயும் அந்த அஷ்டம சனியாக வந்து உட்காரும்போது வச்சு செய்வார் அப்படின்னு தான் சொல்ல வேண்டியதாக இருக்கு அதுக்காக கவலையே பட வேண்டாம் ஒரு நாயகன் உங்க லைஃப்ல வருவார் அவர் உங்களை காப்பாற்றுவார் அதை பற்றியெல்லாம் நான் சொல்லிக்கிட்டே வரேன் கவனமாக கேட்டுவாங்க சரி இப்ப இந்த அஷ்டம சரியாக வந்து உட்காருவதனால நீங்க எந்த விஷயங்களில் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்க தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களை நீங்க காப்பாற்றிக் கொள்ளலாம் பொதுவாக உங்களை பொறுத்த அளவுக்கு நீங்க வந்து ரொம்ப கம்பீரமா வாழணும்னு ஆசைப்படக்கூடியவங்களா இருப்பீங்க ஒரு மிடுக்கோட இருக்கணும் நம்மளுடைய எந்த விதத்துலையும் தன்மானத்தை விட்டு கொடுத்துடக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் கவனமாக இருப்பீங்க பட் இப்போ தான் அது எல்லாத்துக்கும் இடைஞ்சல் வரும் யார் வீட்டு வாச முன்னாடி போய் நிற்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ அவங்க வீட்டு முன்னாடி தான் போய் தள்ளும் எவ்வளோக்கு எவ்வளோ வந்து நம்ம லைஃப்பில் நம்மளுடைய காசை வச்சு உயரணும்னு நினைக்கிறீங்களோ அது மாதிரி இருக்க விடாமல் உங்களை கடன் வாங்க வைக்கும் ஸோ முடிந்த வரை இப்போ நீங்கள் வந்து சிக்கனத்தை கடைபிடிக்கணும் பெரும் பெரும்பான்மையான நேரங்களில் நம்மளுடைய தன்மான்மை கெடுவது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பணத்து விஷயத்துல தான் அது வந்து பயங்கரமாக பாதிக்கும் ஸோ பணத்து விஷயத்தில் இவ்வளோ நாள் நீங்கள் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல இனிமேல் அடுத்து வரக்கூடிய ஒரு ரெண்டரை வருட காலங்கள் ரொம்ப சிக்கனமாக இருங்க ஆனால் குரு பகவான் உங்களை வந்து பார்த்து கொள்ள போகிறார் உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் வராமல் காப்பாற்றி விட போகிறார் சரி இந்த சனி மட்டும் தானா அப்படின்னு கேட்டால் இன்னொரு பக்கம் வந்து ராகுவும் கேதுவும் ராகு வந்து ஏழாம் வீட்லேயும் கேது வந்து ஒன்றாம் வீட்லையும் நடப்பதுங்கிறது வந்து எரியிற நெருப்பில் பெட்ரோலே ஊற்றுற மாதிரி அப்படியே குபீருங்கோ ரெண்டு பக்கமே வெடிக்கும் ஒரு பக்கம் வந்து ஃபேமிலி சைட்லேயும் உங்களுக்கு வந்து சிக்கல்கள் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும் எப்போ பணங்காசு இல்லையோ அப்போ வந்து குடும்பத்துலேயுமே வந்து சச்சரவுகள் அப்படிங்கிறது வரதான் செய்யும் பாக்கெட்டில் பணம் இல்லைன்னாலே பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்கும் அது ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் இந்த காலத்தில் பெண்களும் வந்து ஒரு ஏர்னிங் மெம்பர் தான் ஸோ அவங்களுக்குமே வந்து ஒரு ம மண்ட சூடு எடுத்துடும் என்ன பண்ணுறதுனே தெரியாது பட் இதுலேருந்தெல்லாம் வெளிவருவதற்கான விஷயங்கள் எல்லாமே இந்த பகுதியின் இறுதியில் நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி இலவச பொது பலன்கள் ஒரு சில விஷயங்கள் தரப்போகிறேன் அதெல்லாம் பாருங்கள் எப்படி உங்களை நீங்கள் காப்பாற்றி கொள்ளலாம் எண்கள் ரீதியாக அப்படிங்கிறத பற்றியெல்லாம் என்னுடைய இறுதி பகுதியில் தான் இருந்தாலும் இப்போதைக்கு நீங்கள் வந்து எந்த விஷயங்களில் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும் இப்போ ஏழாம் வீட்டில் வந்து ராகு உட்காரும் பொழுது உங்களுக்கு வந்து குடும்பத்தில் எதிர்பாலினத்தாரால் அதாவது ஆண் என்றால் பெண்ணாலும் பெண் என்றால் ஆணாலும் ஒரு சில சிரமங்கள் வரக்கூடும் அதை முழுமையாக தவிர்த்துக்கோங்க முடிந்தவரை வந்து ரொம்ப ஜென்ட்ரலாக நடந்துக்கணும் வாக்குவாதங்கள் வீண் விவாதங்களை முழுமையாக தவிர்த்துக்கோங்க அது நீங்கள் உத்தியோகம் செய்யக்கூடிய இடமாக இருக்கலாம் அல்லது தொழில் செய்யக்கூடிய ஒரு இடமாக இருக்கலாம் ஏன் வீடாக கூட இருக்கலாம் வீட்டில் கூட கணவன் மனைவிக்கிடையே அதிகப்படியான வாக்குவாதங்கள் வார்த்தை பிரயோகங்களை தவிர்த்துக்கோங்க நம்மள்ட வந்து நம்ம சைடு இப்போ வீக்காக இருக்கு அப்படிங்கும் போது அதுக்கு தான் நம்ம நடந்துக்கணும் அதே பழைய கம்பீரத்தோட நம்ம வந்து சிங்கம் மாதிரி கஞ்சித்தோம்னா நமக்கு தான் முகரையில் அடி உழுவுங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்குது அதனால் கொஞ்சம் தயவு கூர்ந்து இந்த டயத்தில் பொறுமையாக போவது நல்லது ஆனா நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி குரு வந்து உங்களுக்கு லாபஸ்தானத்தில் வருகிறார் லாப குருங்கிறது சாதாரண விஷயம் இல்லைங்க உங்களுக்கு காசு பணத்தை தருவார் நான் ஏன் வந்து ஆரம்பத்துல அவ்வளோ விஷயங்களை நான் சொன்னேன்னா இவர் கொடுக்கக்கூடிய காசு வந்து உங்களுடைய தன்மானத்தை காப்பாற்று காப்பாற்றுவதற்காக நீங்க உபயோகப்படுத்தணும் ஏன்னா நீங்க அந்த இடத்துல லாவிஷா இருந்துட்டீங்கன்னா உங்களுடைய மதிப்பு மரியாதையை கெட்டுப்போகக்கூடிய அளவுக்கு யார் வீட்டு முன்னாடியாச்சும் போய் நின்று கடன் காய்க்கிற மாதிரி ஆகிடும் அதனால லாப குருவை மிக சரியாக பயன்படுத்திக்கணுங்கிறதுக்காக தான் முன்னாடி நான் எல்லா நெகட்டிவான விஷயங்களையும் சொல்லி உங்களுக்கு அலர்ட் பண்ணியிருக்கேன் லாப குரு உங்களை வந்து பெரிய அளவுக்கு உங்களை வந்து கை விட முயற்சி பண்ணுவார் இன்னும் சொல்லப்போனால் அந்த ராகுவுமே இந்த குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகுவுமே அவருடைய பார்வையில் குருவுடைய தான் ராகு இருக்கிறதுனால பெரிய சிக்கல்கள் உங்களுக்கு வந்து இருக்காதுங்கிற லெவலில் உங்களை வச்சுருப்பாங்க நான் சொன்ன விஷயங்களை கவனமாக கடைபிடிச்சிங்கன்னா பெரிய அளவுக்கு காப்பாற்றப்படுவீர்கள் இப்போ இவ்வளவு நேரம் நீங்கள் பார்த்தது விசுவாபச ஆண்டினுடைய பலன்கள் பற்றி நீங்க தெளிவா பார்த்தீங்க இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த கிரகங்கள் கை கொடுத்தாலும் சரி கைவிட்டாலும் சரி வாழ்நாள் முழுமைக்குமே நீங்கள் நன்மையாக வாழ்வதற்கு ஒரு வழி இருக்கிறது இப்போ கிரகங்கள்ங்கிறது சுற்றிக்கிட்டே தான் இருக்கும் நம்மளால் அப்படி பிடிச்சு நிறுத்த முடியாது அதனுடைய பாதிப்புகளில் இருந்து தப்ப முடியாது ஆனால் ஒருவருடைய பெயர் வந்து உங்களுடைய பிறந்த தேதிக்கும் எண்ணிற்கும் ஸ்ட்ராங்கா அமைஞ்சிச்சுன்னா வாழ்நாள் முழுமைக்குமே காப்பாற்றப்படுவீர்கள் அப்படிங்கிறது நிதர்சன உண்மை ஆனால் அது யாருக்கு கிடைக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா உண்மையிலேயே குலதெய்வ வழிபாடு செய்து அதனுடைய அருளாசிகள் குலதெய்வத்தினுடைய அருளாசிகள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்க பெற்றவர்களாக நீங்கள் இருந்தீர்கள் என்றால் நீங்கள் வணங்கும் குருமகான்களுடைய அருளாசிகள் உங்களுக்கு கிடைத்திருக்கும் என்றால் இந்த பதிவை பார்த்து உங்களுக்கு என் கடித பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும் இப்போ உங்களுடைய பெயர் உங்க பிறந்த தேதிக்கும் கூட்டி கூட்டணியிற்கும் பொருந்திருக்கா இல்லையா அப்படிங்கிற தகவல்களை நான் உங்களுக்கு ஒரு முதல் தகவல்களாக நான் உங்களுக்கு வழங்குவேன் அது இலவச பொது பலன்களாக உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்பேன் அப்படி பொருந்தலைன்னா என்ன செய்யணுங்கிறது ஃபர்தர் கன்சல்டேஷன்ல அது நீங்க விருப்பப்பட்டா நீங்க எடுத்துக்கலாம் ஆனா இதிலிருந்து கிடைக்கக்கூடிய பலன் அப்படிங்கிறது வந்து வாழ்நாள் முழுமைக்குமே உங்களை காப்பாற்றும் அது உங்களுடைய பிறந்த தேதி பிறந்த தேதியின் கூட்டியன் இதற்கு பொருத்தமாக அமையும் சக்தி வாய்ந்த அதிர்ஷ்ட பெயர் என்னால் உங்களுடைய விதி வந்து நல்ல கதிக்கு மாறும் உங்களுக்கு வெற்றியை தேடி தரும் அது பற்றின தகவல்கள் உங்களுக்கு தெரிந்து கொள்ளணும்னா நீங்கள் உங்களுடைய பிறந்த தேதி உங்களுடைய பெயர் இது ரெண்டுத்தையும் எனக்கு நீங்கள் கீழே தெரிகிற வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பிச்சி வைக்கணும் மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதோடைய ஸ்க்ரீன்ஷாட்டோடு அனுப்பிச்சி விடுங்க உங்களுக்கான பதில் மூன்று நாட்களுக்குள்ளார நான் அனுப்பி வைக்கிறேன் நேரம் இல்லாத காரணத்தால் முதலில் வரக்கூடிய ஒரு நூறு நபர்களுக்கு நான் அனுப்புவதாக இருக்கேன் முடியாதவங்களாம் நூறு தாண்டி போனவர்களுக்கும் நீங்கள் அனுப்புங்க உங்களுக்கு என்னுடைய நேரத்தை பொறுத்து நான் எப்படியாச்சும் உங்களுக்கு ஆன்சர் பண்ண ட்ரை பண்ணுறேன் நீங்கள் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தால் உங்களுடைய வியாபார பேரையுமே குறிப்பிட்டு அனுப்புங்க குழந்தைக்கு தான் பேர் வச்சுருக்கீங்கன்னா குழந்தையுடைய பிறந்த தேதியும் பேரையுமே அனுப்பிச்சி விடுங்க அவங்களுக்கும் எப்படி இருக்குன்னு நான் பார்த்து சொல்கிறேன்